தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
போலீசார் இச்சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டதில் அண்ணா நகர் அருகே உள்ள கே சி நகர் பகுதியை சேர்ந்தவர் ஆட்டோ டிரைவரான ராமு. இவர் தனக்கு சொந்தமான காரில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற அன்னை வேளாங்கண்ணி ஆலய கொடியேற்ற விழாவிற்கு சென்று முப்பதாம் தேதி வழக்கம் போல் அவர் காரை நிறுத்தும் இடத்தில் நிறுத்திவிட்டு வீட்டிற்கு சென்றிருக்கிறார். கடந்த பதினைந்து நாட்களாக காரை அவர் அங்கிருந்து எடுக்காத நிலையில் அவரது காரில் அழுகிய நிலையில் ஆண் சடலம் இருப்பது தெரிய வந்ததை அடுத்து தடவிய நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டு வருகிறது. மேலும் காருக்குள் எப்படி ஆண் சடலம் வந்தது, யாரேனும் கொலை செய்து உள்ளே போட்டுவிட்டு சென்றார்களா, அல்லது காரின் உரிமையாளரான ஆட்டோ டிரைவர் ராமுவே இதில் சம்பந்தப்பட்டிருக்கலாமா, அல்லது தனியாக நின்று கொண்டிருந்த காரில் என்பதால் யாருக்கும் தெரியாமல் இருக்க வேண்டும் என எண்ணி யாரேனும் தற்கொலை செய்து கொண்டார்களா உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இருப்பினும் அந்த காருக்குள் தனியாக இருந்ததால் யாரேனும் உள்ளே சென்று சென்ற இடத்தில் மது போதையில் அந்த நபர் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அதில் அவருக்கு மூச்சு திணறல், மாரடைப்பு ஏதேனும் ஏற்பட்டு அவர் உள்ளே இறந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அந்த ஆண் சடலம் என்பது மிகவும் அழுகிய நிலையில் இருப்பதால் பிரேத பரிசோதனைக்கு பிறகே முழு விவரங்கள் தெரிய வரும் எனவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். புதுச்சேரி நகரின் மைய பகுதியான அண்ணா நகர் பகுதியில் காருக்குள் ஆண் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தற்போது போலீசார் இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜகுமார்.